திருப்பாவை பாடல்களும் விளக்கமும் பாடல் இருபத்தேழு கூடாரை வெல்லும் ராகம் கல்யாணி கூடாரை வெல்லும் கோவிந்தா ஒன்றமை பாடி பறைக்கொண்டு யாமெரு சம்மானம் நாடு புகழும் பரிசுனான் நன்காத சூடகமே தோல்வளையே தோலே செவிப்பூவே பாதகமே என்றனிய பல்கலனும் யாமனை ஓமானை உடுப்போம் அதன் பின்னே பாச்சோர் முடனை பெய்து முழங்கே வழிவாறு இருந்து குருந்தேலோர் எம்பாவாள் பொருள் எதிரிகளை வெற்றி கொள்ளும் சிறப்புமிக்க கோவிந்தனே உன்னை நாங்கள் பாடி அருள் பெற வந்தோம் இவ்வுலக வாழ்விற்கான பொருட்செல்வமும் அது இருந்தால் தானே நாடு புகழ்கிறது கையில் அணியும் சூடகம் தோளில் அணியும் பாகவலையும் காதல் அணியும் தோல் காதில் அணியும் பாடகம் ஆகிய அணிகளின் விலை எங்களுக்கு கொடு பின்னர் விரதத்தை நிறைவு செய்யும் வகையில் கூட்டமாக உன்னுடன் அமர்ந்து கையில் சோறு உண்போம் விளக்கம் கூடாரை என்ற சொற்பொடரில் இருந்து என்ற வார்த்தை பிறந்தது இப்போது பெருமாள் கோயில்களிலும் வைணவர்களின் வீடுகளிலும் கூடாரவள்ளி விழா கொண்டாடப்படும் இன்று அக்கார அடிசில் எனப்படும் உணவு பிரசித்தம் சாப்பாட்டில் நீதி நெய் மிதக்கும் சர்க்கரை பொங்கல் போன்ற இந்த உணவின் சுவை அலாதியானது விரதத்தின் ஆரம்பத்தில் நெய் பால் ஆகியவற்றை புரந்த ஆயிர கிழப் பெண்கள் இப்போது கண்ணனின் தரிசனம் கிடைத்த மகிழ்ச்சியில் இனிப்பான இந்த உணவை சாப்பிடுகிறார்கள் பால் சூவி என்பது பால் கடலையும் குறிக்கும் கண்ணா உன் தரிசனம் கிடைத்துவிட்டது நாங்கள் நீ பள்ளி கொள்ளம் பார்க்கடலில் இருப்பது போல் உணர்கிறோம் இதுவே நித்திய சுதம் இந்த சுகத்தை எங்களுக்கு நிரந்தரமாக கூட என வேண்டுகிறார்கள்